அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கும் தோப்பில் முகமது மீரான் அவர்களுடைய சிறுகதை இறக்கை இழந்த பறவைகள். இது 1980 வெளியான சிறுகதை. இவருடைய சிறுகதைகள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னம்னா இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றியான கதைகளாக இருந்தாலும், ஆனால் எல்லா சமுதாயத்தினருக்கும் எல்லா இடங்கள்லையும் பொருந்தி போகிறது இவரோட எழுத்துடைய சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மனிதநேயம் வகுப்புவாத சிந்தனையால் தொலைஞ்சு போகிறத பற்றியும், மேல்தட்டு மக்கள் வாழும் பகுதிகளில் மனிதர்கள் தனிமையுணர்வோட தவிக்கிறதையும், தாய் தந்தை உறவுகளை இழுத்து அறுத்துக்கிட்டு தனி மனிதர்களாக இன்னைக்கு வாழ விரும்பக்கூடிய தலைமுறையோட மனோபாவங்களையும், கிராமத்து சூழல்ல நகர நாகரீகம் புகுந்து அங்கேயும் சாயம் பூசப்பட்ட மனித மனங்களையும் ரொம்ப துல்லியமாக இவருடைய கதைகளில் சொல்லியிருப்பார். இந்த கதையும் அப்படியான மேல்தட்டு மக்கள் வாழ்கிற பகுதிகளில் தனிமை உணர்வோட தவிக்கக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்தை பற்றியான ஒரு கதை தான். எல்லாருமே பார்த்தா மேகமூட்டம் இல்லாத தெளிந்த வானம். எல்லாரும் அங்கே தெளிந்த வானத்தோட மேற்கு மூலையில் ஒரு வெள்ளை நூல் போல ஒரு வரை போல தெரியும் பெருநாள் பிறையை பார்க்கறதுக்காக மக்கள் அங்கும் இங்குமா கூடி நிற்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் பச்சை கொடிகளால் தோரணம் கட்டினாங்க. அங்கங்க வண்ண விளக்குகள் மின்னிக்கிட்டு இருக்குது. குழந்தைகள்லாம் பயங்கரமா ஆரவாரம் எழுப்பிட்டு இருக்காங்க. ஹமீது மட்டும் வீட்டோட வாசல்ல சட்டை போடாம நாடியில கை வச்சுக்கிட்டு அந்த இருள் படர்ந்து இருக்கிற தெருவை பார்த்துக்கிட்டே இருக்கா. அவனோட உம்மா ஒரு தகர விளக்கை கொளுத்தி வாசல்ல வச்சா. அப்படியே அந்த விளக்கோட மூக்கு நுனியிலிருந்து தெரிச்ச அந்த மங்கிய ஒளியில அந்த இருளடைஞ்ச வீடு கொஞ்சம் மகிழ்ச்சியா காட்சி தஞ்சுது. இருட்டிருச்சே, நீ வீட்டுக்குள்ள வா அப்படின்னு ஷஃபியா மகனை கூப்பிட்டா. தெருவில் ஆரவாரம். ஏன்னா எல்லாரும் பெருநாள் பிறைய பார்த்த சந்தோஷத்துல குழந்தைகள்லாம் அப்படியே பயங்கர சுறுசுறுப்பா இயங்கிட்டு இருக்காங்க. காலையில விடிஞ்சா புதுசு புதுசா ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு பெருநாள் படிக்காக உறவினர் வீடுகளுக்கு படையெடுக்க போற மகிழ்ச்சி அந்த ஆரவாரத்துல எதிரொலிச்சுது. உமா, நான் பள்ளிவாசல் போய் பார்த்து வரட்டுமா? நிறைய கொடியும் விளக்கெல்லாம் அங்கே கட்டியிருக்கு. நேரம் இருட்டியாச்சு, நீ போகாண்டா. மா, நாளைக்கு இறைச்சி வாங்காண்டாமா? சஃபியா பேசவே இல்லை. அந்த கேள்வி அவளோட மனசுல ஒரு கல்லெறிஞ்ச மாதிரி வந்து விழுந்தது. பெருநாள், இறைச்சி வாங்கணும், சோறு பொங்கணும், வயிறு நிறைய சாப்பிட்ற நாள், புத்தாடை போட்டுக்கிட்டு மகிழ்ச்சியோட கொண்டாடுற ஒரு நாள். உமா, ஏன் இன்னும் பேசலை? இறைச்சி வாங்கலாண்டா. அம்மா, நான் வேணா இறைச்சிக்காரன்ட்ட சொல்லிட்டு வரட்டுமா? இறைச்சி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. டேய், இறைச்சிக்காரன் சும்மா தருவானா? அப்போ காசு தாங்க. ஏ, எங்கிட்ட ஏது காசு? அப்போ நம்ம வீட்டில் நாளைக்கு இறைச்சி இல்லையாம்மா?
நம்ம பெருநாள் போன பெருநாளோட முடிஞ்சு போச்சு. எனக்கு உடுப்பு இல்லையே. உன் உடுப்பை துவைச்சு போட்டிருக்கேன்டா. ஐயா அது கிழிஞ்சது இல்லையா? காலையில கிழிஞ்சதை தச்சு தரேன். மா தச்ச உடுப்பு போட்டு போனா பையெல்லாம் சிரிப்பாங்கம்மா. வாப்பா இல்லாத உன்னை பார்த்து சிரிச்சா சிரிச்சுட்டு போட்டோம். நான் பள்ளிவாச பக்கம் போக மாட்டேன், பயல்கள்லாம் சிரிப்பாங்க. அப்படின்னா நீ போகண்டா. மாமா எல்லா பயல்களும் நல்ல நல்லா உடுப்பு போட்டுட்டு வருவாங்கம்மா, எனக்கு மட்டும்தாம்மா இல்லை. எனக்கு ஒரு டவுசரும் சட்டையும் தச்சு தாங்கம்மா. டீ கையில காசு வேண்டாம்மா. காசு இல்லாதனால தானே நோன்பு திறக்க ஒன்றும் செய்யலை. நம்ம ஜஹாத் தரவும் யாரும் இல்லையே. ஷரியாவோட குரல் கம்முச்சு. பள்ளிவாசல்ல ஒழுப்பெருக்கி முழங்குச்சு. நாளை பெருநாள் அப்படிங்கிற செய்தி அதில் சொன்னாங்க. பித்ரு ஜஹாத் விநியோக முறை எல்லாத்தையுமே அவர் முஸ்லியார் விளக்கமாக சொன்னார். சஃபியா கவனமாக கேட்டா. பெருநாள் அன்னைக்கு பட்டினி இல்லாமல் இருக்கிறக்காக கொண்டு வந்த திட்டம்தான் பித்ரு ஜஹாத். பெருநாள் கொண்டாட வசதி இல்லாதவங்க அதை வாங்க கடமைப்பட்டவங்க. அதில் சமைக்கிறதுக்கு ஒரு பிடி அரிசி கூட இல்லை. ஹமீது ஹமீது, என்னம்மா நாளைக்கு சோறு வைக்க வேண்டாமா? ஆமாம், பின்ன பட்டினி கிடப்பதா? ஹாஜியார் வீட்டுக்கு போனா பித்திரி அரிசி கிடைக்கும். அம்மா பெட்டியும் கொண்டு போனா வெக்கம் இல்லையாம்மா? வெக்கத்தை பார்த்தா நாளைக்கு ரெண்டு பேரும் பட்டினி கிடக்கிறோம்டா. பட்டினி கிடக்கிறது பாவம். முஸ்லியார் சொன்னது உனக்கு கேட்கலையா? சஃபியா பெட்டி எடுக்கிற போது அவளோட கை நடுங்குது. வாழ்க்கையில முதல் முதலா பின்னொருத்தர் வாசல்ல கால் வைக்க போறா. அவ வீட்டை பூட்டிக்கிட்டு ஹமீதை கூட்டிட்டு இருட்டில் இறங்கி நடக்கிறா. தெருவிளக்கோட வெளிச்சம் அப்படியே சிலர் வட்டமிட்டு சூது விளையாடுறத காட்டுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வெக்கப்பட்டு நின்னா. தலையில முக்காட முழுமையா போத்திக்கிட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டா. எல்லா வீட்லேயும் பாத்திரம் உராயிற சத்தம் நல்லமா சத்தமாக கேட்டுச்சு. எல்லா வீடுகள்லையும் ஒளி வெள்ளத்துல மூழ்கி இருந்துச்சு. தெரு ஃபுல்லாக விழா கோலம். பித்ரு ஜஹாத் வாங்குறதுக்கு இவளை போல பலரும் போறாங்க. அப்படியே ரத்தம் படிஞ்ச கத்தியை வச்சு கோழியா இருக்கிற சத்தம், கோழிகளோட ஒப்பாரி, கசாப்பு கடை முன்னாடி சட்டை இல்லாம வாயில பனியோடு நிக்கிற லெப்ப, அவரோட கால் சுவட்டில் காலால் அடிச்சு தொடங்கி அப்படியே சங்கு தெரிச்சு ரத்தம் சிதறி கிடக்கிற கெடாய்க. மா மா உமா, நமக்கு இறைச்சி வாங்க வேண்டாமா? டேய் பேசாம வாடா. ஹாஜியார் வீடு அப்படியே ஜோதி மயமா காட்சி அளிக்குது. வீட்டு முத்தத்துல குழந்தைங்கள்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே மத்தாப்பு பூத்திரி மாதிரி கொளுத்தி பிடிச்சி சிரிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. உமா உமா, எனக்கு ஒரு மத்தாப்பு வாங்கித்தா உமா. டேய் பேசாம வா, அடிப்பேன். சஃபியா ஹாஜியார் வீட்டுக்குள்ள போனா. முகத்தை காட்ட வெக்கப்பட்டுட்டு கதவடுக்குள்ள மறைஞ்சு நின்னுக்கிட்டா. ஹாஜியாரோட மனைவி வந்து எட்டி பார்த்தா. யாரும்மா நீ? சஃபியா வாய் திறக்கல. வெக்கம் அவளை புடுங்கி திங்குது. நீ யாரு சொல்லு? சஃபியா முகம் காட்டல, திரும்பி நின்னா.
ஹாஜியார் மனைவி ஷஃபியாவோட பக்கத்துல வந்து, அட நீ மம்மூது சம்சாரம் தானே? ஆமா அப்படின்னு இவ தலையசைச்சா. பெருவிரல்ல முசைக் திரையில அப்படியே சுரன்றா. அவன் மவுத்தாகி 6 மாசம் தானே ஆச்சு, அதுக்குள்ள பெட்டியை தூக்கிட்டு இறங்கிட்டியே, வெக்கம் இல்லையா உனக்கு? ஹாஜியாரோட மனைவி சொல்லிட்டு அரிசி எடுக்கிறதுக்கு உள்ள போனா. சஃபியாக்கு உயிரோட தோலை உரிச்ச மாதிரி இருந்துச்சு. தரையெல்லாம் கிர்ருன்னு சுத்துது. அந்த வீடு, அங்க இருக்க வண்ண விளக்குகள் எல்லாம் தலைகீழா சுத்துற மாதிரி தோணுச்சு. ஏதோ ஒரு சக்தி அவளை கொதிக்கிற எண்ணெயில தூக்கி போட்ட மாதிரி இருந்தது. அப்படியே தோல் உரிச்சடிச்சு வெறும் பாதத்தோட மிளகாய்த்தூள் மிதித்து நடக்கிற மாதிரி நிக்காம ஓடுறா. இருட்டை கிழிச்சுக்கிட்டு ஓடுனா. வீட்டு வாசல்ல வந்து நின்ன போதுதான் எப்படி அங்க வந்து சேர்ந்தா அப்படின்னு அவளுக்கே தெரிஞ்சிச்சு. ஒரு நினப்பும் இல்லை. அப்படியே கதவை திறந்தா வீட்டு வாசல்ல அப்படியே வருந்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது அந்த தகர விளக்கு. அது அப்படியே அணைஞ்சு கரிஞ்சு நாரிச்சு. வீட்டுக்குள்ள புகை நாத்தம். அவ பாய் மீது ஹமீதை படுக்க வச்சா, அவளும் படுத்தா. போயிருக்க கூடாது வாழ்நாள்ல, இனி இது மாதிரி ஒரு முட்டாள்தனம் காட்டவே கூடாது. பசியால வயிறொட்டி கண்ணு குழி விழுந்து நான் வறண்டு அங்குலம் அங்குலமா செத்தாலும் சரி, இனி ஒரு வீட்டு வாசலையும் மிதிக்க கூடாது. அவர் இப்போ உயிரோட இருந்தா இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? ஒரு துண்டு இறைச்சிக்காக என்னோட அருமமாக ஆசைப்படுவானா? வலை பின்னியும் பெட்டி முடைஞ்சும் எப்படி நான் காலத்தை கடத்த முடியும்? நிமிர்ந்த நட, தடிச்ச மீச, யாருக்கு அடிபணியாத குணம், எதிரிக்கும் முதல்லயே குதிச்சு பாயிற தைரியம், அதுதானே நம்ம விதியவே மாத்துச்சு. ஒரு எதிர்பாராத வகுப்பு கலவரம் வந்துச்சு. எதிரிகள் ஊருக்குள்ள புகுந்துட்டாங்க. நினைச்சு கூட பார்க்க முடியாம திடீர்னு ஏற்பட்ட ஆக்கிரமிப்புல எல்லாருமே திகைச்சிருந்தாங்க. எதிரிகள் ஒரு வீட்டை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. வீட்டுக்குள்ள இருந்த எல்லாரும் வெளியே ஓடியாச்சு. ஒரு பெண் மட்டும் எதிரிகள் கையில மாட்டிக்கிட்டா. எதிர்த்து செல்ல பயந்து எல்லாரும் மிரண்டு போய் நிக்கிறாங்க. எதையும் லட்சியம் செய்யாத ஹமீதோட வாபா ஒரு அரிவாளோட எதிரிகள் அணிக்குள்ள குதிச்சு அந்த பெண்ணை காப்பாத்தினாரு. திரும்புற போது அவரோட தோல்ல வெட்டொன்னு விழுந்துச்சு. அப்படியே அவரோட கை தளர்ந்துச்சு. கையில் இருந்த அரிவாள் கீழே விழுந்தது. அதோட அவரும் கீழே விழுந்துட்டாரு. ரத்தம் கொப்பளிக்க அவருடைய உடல் துடிச்சு அடங்கிருச்சு. சமுதாயத்தோட மானத்தை காக்க தன்னை தியாகம் செய்தவரோட மகன் இன்னைக்கு வயிற்றுக்கு உணவில்லாம கிடக்குறான். ஒரு மத்தாப்பு கொளுத்தி பிடிக்க ஆசைப்படுறான். ஒரு துண்டு இறைச்சிய ருசி பார்க்க துடிக்கிறான். யார் இருக்காங்க அவனுக்கு? அவனுடைய தாயார் இதை நினைச்சு நினைச்சு கண்ணில் அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்க. அவ கண் தடம் உலரவே இல்லை. இதுல யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் விதி. எல்லா தவறுக்கும் தவறு இல்லாததுக்கும் பொறுப்பாளியான இறைவனை தான் குத்தம் சொல்லணும். ஆதரவில்லாதவங்க ஆயில நீட்டி வாழ்க்கையோடைய கூரிய நகத்துல அவங்களோட புண்பட்ட இதயத்தை தோண்டி ரசிக்கிறது எதுக்காக?
இதையெல்லாம் நினச்சிட்டு கண்ணீரோட படுத்திருக்கா. சுபுவோட பாங்கொலி உயர்ந்த போது பொழுது புலரப்போகுது அப்படிங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டா. அவ உறங்கவே இல்லை. சிந்தனைய கொடுமையில சூட்டுல அவ அன்னைக்கு இரவு முழுதும் அழுதுட்டே இருந்தா. பள்ளியில தக்பீர் முழக்கம் கேட்குது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அப்படியே காத்துல அத்தரோட நறுமணம் வருது. அந்த வியர்வை, அந்த தடிச்ச மீசை, அதையெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே அவ கண்ணில் நீர் அரும்பி, பெருநாள் அன்னைக்கு அழக்கூடாது அப்படின்னு கண்களை தொடச்சிக்கிட்டா. ஹமீத், உனது வாப்பாவோட கபர் உனக்கு தெரியுமா? தெரியாதேம்மா. அப்படின்னா ஏதாவது ஒரு கபரை பார்த்து சொல்லு. சமுதாயத்தோட மானத்தை காப்பாத்துறதுக்காக எங்களை நிராதரவாக்கிட்டு போன வாப்பா, நாங்கள் இன்னைக்கு பட்டினி. என் ட்ரௌசரை பார்த்து இந்த சமுதாயம் சிரிக்குது. இதை சொன்னா வாப்பாக்கு கேட்குமாம்மா? கேக்குண்டா. அவ ஜன்னல் வழியா தெருவை பார்க்கறா. ஆனந்த கூத்தாடிக்கிட்டு இருக்கு தெருவே. காத்துல இறைச்சி வேக வைக்கிற வாசம். அவ மூக்க பொத்திக்கிட்டா. ஹமீத், போ, எங்களோட இறக கிள்ளி எடுத்தது எதுக்கு அப்படின்னு உன் வாப்பாட்ட கேளு. அந்த தலைமாட்டில் நின்று அழுது சொல்லு, நாங்கள் பட்டினி கிடக்குறோன்னு. சஃபியா உணர்ச்சியை கட்டுப்படுத்திட்டு நிற்கிறா. மகனை அருகில் அழைச்சி பக்கத்தில் நிறுத்தி அவன் தலைமுடிய கையால் கோதுனா. ஹமீதோட கன்னத்தில் குனிஞ்சு ஒரு முத்தம் கொடுக்குறா. அந்த கன்னத்தில் கண்ணீரோட சூடு தட்டுப்பட்டதும், உம்மா எதுக்கும்மா அலற? அழலல, சிரிக்கிறேன்டா. அவ பொய் சிரிப்பு காட்டுனா. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தோன்றி மறைகிற சந்திரனை போல அல்லாஹு அக்பர் அப்படின்னு பள்ளியிலிருந்து அந்த தக்பீர் ஒளியை சுமந்து காத்து வந்தது. பித்ரு ஜகாத் கிடைக்காம பசியோட பட்டினியோட அந்த குழந்தையும் அவளுடைய உமாவும் அன்று பட்டினியாலேயே இருந்தாங்க. மேல்தட்டு மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல தனிமை உணர்வை உணரக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்தோட கதையை தான் ரொம்ப அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காரு. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.